அப்ப எல்லாரும் காப்பிய கப்புல குடிக்கிறது தானே, சூடு தாங்கிறதுக்காக காதை பிடிச்சி தூக்கி கப்புல குடிக்கிறது தானே வழக்கம். உலகத்துல வெளிநாட்டுல இருந்து வந்த பானம் அது. அவன் எந்த முறையில குடிச்சானோ அந்த பானத்தை அதே முறையில தானே இங்க குடிக்கணும். காப்பி குடிக்கிறதுக்கு மட்டும் நம்ம பயலுக்கு என்ன பண்ணாங்க, பானம் அவன் பானம், தயாரிப்பு முறை அவனுடையது, எல்லாம் அவனுடையது, பெயர் உட்பட. நம்ம குழம்பின்னு பின்னாடி பேர் வச்சுக்கிட்டோம், ஆனால் எல்லாம் அவனுடையது. எல்லாம் அவனுடைய அவனிடத்திலிருந்து அப்படியே எடுத்துக்கொண்டவன் அதை குடிப்பதற்கு மட்டும் டபராவும் டம்ளரும் கண்டுபிடிச்சான். டபரா டம்ளர்ல தான் குடிக்கணும். ஏன் டபரா டம்ளர்ல குடிக்கணும்? அப்பதான் நீங்க அண்ணாக்க குடிக்கலாம். நீங்க கப்புல தூக்கி அண்ணாக்க குடிக்க முடியுமா? மேலெல்லாம் வழிஞ்சிரும். அதனால டபரா டம்ளர்ல தூக்கி குடிக்கணும். சுடுமே அப்படின்னா அதை ஆத்திக்கிறதுக்கு தான் கீழே இருக்கிற டபரா. அதுல ஆத்தி தூக்கி குடி, வாய்ப்படாம குடி, எச்சி படக்கூடாது அப்படிங்கிறதான். அப்ப அந்த தீட்டு என்கிற கருதுகோள், அந்நியனுடைய பண்பாட்டு பதார்த்தம், அந்நியனுடைய பண்பாட்டு பதார்த்தம் இங்கே புழங்கும். ஆனா அது இங்கே புழங்கும் போது கூட அந்த தீட்டு என்கிற கருத்தியல் அதற்குள் செருகப்படும். எங்கேயாவது டீயை டபரா டம்ளர்ல கொடுக்குறானா? வாய் வச்சு குடிங்கன்னு கிளாஸ்ல தானே ஊத்தி கொடுக்குறான். அந்த கிளாஸை வேற அவன் ஒரு பேசின்ல தண்ணி வச்சு கழுவிக்கிட்டே இருப்பான், அதுவே டீ மாதிரி தான் இருக்கு. நம்ம அதை ஏதாவது கருதுறோமா? அந்த டம்ளர்ல வாங்கி குடிச்சிடுறோம்ல. அவன் அட்டை கப்பு கொடுத்தா கூட இல்லைங்க நான் சுற்றுச்சூழல் உணர்வு மிக்கவன், ஆகையினால நீங்க எனக்கு கண்ணாடி லோட்டாலே கொடுத்துருங்க அப்படின்னு கண்ணாடி டம்ளர்ல வாங்கி அதை குடிச்சிட்டு வந்துடுறோம்ல. அப்ப தேநீருக்கு ஏன் அது வரல, காப்பிக்கு ஏன் அது வந்துச்சு? ஏனென்றால் காப்பி புழங்கிய இடம் வேற, தேநீர் புழங்கிய இடம் வேற.